நேற்று அஜித் தன்னுடைய ஐம்பத்தி மூணாவது பிறந்த நாளை கொண்டாடியுள்ளார். விடாமுயற்சி, குட் பேட் அக்லி ஆகிய படங்களை அஜித் கைவசம் வைத்துள்ள நிலையில் இந்த படங்களை பற்றி எந்த அப்டேட்டும் நேற்று வெளியாகவில்லை. ஆனால் அஜித்தின் பழைய படங்கள் ரீ ரிலீஸ் செய்யப்பட்டது. அந்த வகையில் ஏ ஆர் முருகதாஸ் இயக்கத்தில் அஜித் நடிப்பில் பட்டையை கிளப்பிய தீனா படம் வெளியானது. அதேபோல் விஷ்ணுவர்தன் அஜித் கூட்டணியில் சூப்பர் ஹிட் அடித்த பில்லா படமும் நேற்று திரையரங்குகளுள் ரீ ரிலீஸ் செய்யப்பட்டது. அஜித் ரசிகர்கள் தியேட்டரையும் கதிகலங்க செய்துவிட்டனர். தியேட்டருக்கு வெளியே பட்டாசு வெடித்து பார்த்திருக்கிறோம். ஆனால் ரோகிணி தியேட்டர் உள்ளேயே பட்டாசு கொளுத்து விட்டனர். அதேபோல் கில்லி படத்தின் போஸ்டரை அஜித் ரசிகர் கிழித்து விட்டார். இதுவும் சர்ச்சையாக வெடித்தது. இந்த நிலையில் முதல் நாளில் தீனா மற்றும் பில்லா என இரண்டு படங்களுமே சேர்த்து வெறும் ஒன்னு புள்ளி ஐந்து கோடி மட்டும்தான் வசூல் செய்தது. இது மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. ஏனென்றால் இரண்டு வாரங்களுக்கு முன்புதான் விஜயின் கில்லி படம் ரீ ரிலீஸ் செய்யப்பட்டது. இப்பொழுது வரை கில்லி படங்கள் திரையரங்குகளில் வெற்றி படமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. முதல் நாளில் இந்த படம் நான்கு கோடியை தாண்டி வசூல் செய்த நிலையில் தற்பொழுது வரை இருபத்தைந்து கோடியை நெருங்கியிருக்கிறது. ஆனால் அஜித் படங்களின் ரீ ரிலீஸ் ஏமாற்றத்தை கொடுத்திருக்கிறது. கடந்த ஆண்டு வாரிசு மற்றும் துணிவு படங்கள் ஒன்றாக மோதிக்கொண்டது. அப்பொழுது வாரிசை காட்டிலும் துணிவு படம் தான் நல்ல வரவேற்பை பெற்று வசூல் சாதனை படைத்தது. ஆனால் கில்லியிடம் அது வேலைக்காகாமல் போய்விட்டது. இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.